தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நேற்று வெளியானது. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா நிஃப்டி 600 புள்ளிகள் அதிகமாக இருக்குது. சென்செக்ஸ் வந்து 2500 புள்ளிகள் அதிகமாக இருக்குது. டியூரிங் the election campaign பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட் ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருந்தது. இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே ரொம்ப ஒரியாக இருந்தாங்க. நம்ம வந்து நம்மளுடைய பங்குகள்லாம் விற்றுடணும் அப்படின்ற மாதிரியான முடிவுக்கு நிறையா பேர் போனாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக எதிர்பார்க்காத அளவுக்கு மார்க்கெட் வந்து பூம் ஆகிருக்கு. நாளைக்கு இந்த சுச்சுவேஷன் மாறுமா மாறாதா, எப்படி இருக்கும் going ahead?
Exit poll base பண்ணி தான் இந்த ரிசல்ட்டே வந்திருக்கு. லாஸ்ட் 2 வீக்ஸில் பார்த்தீங்கன்னா I think ஒரு எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகும்போது BJP government will cross the line as well as 400 ஜெயிச்சிருவாங்க கம்ஃபர்டபுளாக அப்படின்றது தான் அவங்களோட நம்பிக்கையாக இருந்தது. அவங்களோட பேச்சுலேயும் அதெல்லாம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் போக போக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 வீக்ஸில் நடுவில் வந்து எப்படி அந்த நியூஸ் வந்துச்சா, இல்லைனா ஒரு குளோபல் இன்வெஸ்டர் I think எந்த கம்பெனி தெரியல, அவங்க வந்து ஜெஃப்ரீஸ் வந்து 300 வந்தாலே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி ஏதோ சொன்ன மாதிரி நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நியூஸ் வந்தோடனே அடுத்த நாளே வந்து மோடியாக இருக்கட்டும், எல்லா நிர்மலா சீதாராமன் எல்லாருமே கண்டிப்பாக நாங்கள் தான் மெஜாரிட்டி வர போகிறோம், மார்க்கெட் கவலையப்பட வேணாம் அப்படின்னாரு. I think last ஸ்பீச்சில் கூட நம்ம இப்போ எக்ஸிஸ்டிங் பிரைம் மினிஸ்டர் நம்ம மோடி சொல்கிறது என்னென்னா, ஜூன் 4 வந்து பிஜேபி கவர்மெண்ட்டும் டேலி ஜாஸ்தி பண்ணுவாங்க, ஸ்டாக் மார்க்கெட்டும் புதிய உச்சத்தை தொடும் அப்படின்றது தான் சொல்லியிருந்தார். ஸோ இந்த விஷயங்கள் வந்து ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் நடந்தது. எக்ஸிட் போலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன் பார் அவங்க என்ன சொன்னாங்களோ எல்லா எக்ஸிட் போல்ஸுமே 350, 370லேருந்து ஒரு சில கம்பெனிஸ் 400 வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பார்த்த உடனே மண்டே மார்னிங் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணதுனால ஒரு மிகப்பெரிய ரேலி, இது கேப் அப் ரேலி பெருசாக போகிறதுனால சொல்லுவாங்க, இந்த அளவுக்கு ஒரு 3.4% க்ரோத், அதாவது இந்த டவுட்ஸ் எல்லாம் உடச்சி உடச்சி தள்ளுற மாதிரி இந்த மூமெண்ட் நடந்திருக்குன்னு பார்க்கலாம்.
ஸோ இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் ரிசல்ட் டே அன்னைக்கு மார்க்கெட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பிஹேவ் பண்ணியிருக்கா?
இது எலெக்ஷனுக்கு முன்னாடி நம்ம திங்கட்கிழமை பேசிகிட்டு இருக்கோம். Election day results announcement day 4ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சேஞ்ச் வர்றதுக்கான வாய்ப்பு, வோலட்டாலிட்டி. எலெக்ஷன் டைமில் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் ஒரு ஒரு மாதிரி. 2004 வந்து பிஜேபி தான் திருப்பி வர போகிறாங்க இன்க்ரெடிபிள் இந்தியா கேம்பெயினால், அண்ட் ஒரு நல்ல ஃபேக்டர் வந்து இருந்தது அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ எனக்கு ஒன்றுமே தெரியாது ஸ்டாக் மார்க்கெட் பற்றி. ஸோ பாஸ்ட் நியூஸை வச்சு சொல்கிறேன். எக்ஸ்பெக்டேஷன் பிஜேபி வருவாங்கன்னு, பட் ஆனால் அன்எக்ஸ்பெக்டடாக கொலிஷன் கவர்மெண்ட்டில் காங்கிரஸ் வரும்போது ஒரு மிகப்பெரிய சரிவு, ஒன் டே சரிவு நடந்துச்சு. அது வந்து நெக்ஸ்ட்டு ஒரு 1 இயரில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரெக்கவரியும் நடந்துச்சு. ஸோ போஸ்ட் எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் 2009ல் காங்கிரஸ் தான் வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, காங்கிரஸ் வந்துருச்சு. 2014ல் சேஞ்ச் இன் கவர்மெண்ட் வந்து 2013 லாஸ்ட் 9th இயர்லேருந்தே வந்துருச்சு. ஏன்னா கரப்ஷன் சார்ஜஸ் வந்து செகண்ட் டேர்மில் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. கோல் ஸ்கேம்லேருந்து 2G scam பெருசாக போச்சு, ஒலிம்பிக் இதில் கூட ஒரு ஸ்கேம் வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் காமன்வெல்த் ஸ்கேம் நடந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஸ்கேம்ஸ் வர ஆரம்பித்தோன்னே பார்த்தீங்கன்னா கிரெடிபிலிட்டி வந்து மன்மோகன் சிங் என்ன தான் ஒரு கிரெடிபிள் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் காங்கிரஸ் கவர்மெண்ட் மேலே கிரெடிபிலிட்டி போயிடுச்சு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பாக பிஜேபி வருவாங்கன்ற மாதிரி அவங்க சொன்ன மாதிரி வந்துட்டாங்க. ஸோ அன்னைக்கு அந்த லாஸ்ட்டு 6 மந்த்ஸ்லேயே அவங்களுக்கு ரேலி ஸ்டார்ட் ஆகி பாசிட்டிவாக தான் முடிஞ்சதுன்னு சொல்லணும்.
ஸோ இப்போ நம்ம வந்து ரிசல்ட் டேக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பேசுகிறோம். நம்ம வந்து இன்றைக்கி மண்டே பேசுகிறோம், டியூஸ்டே ரிசல்ட்டு. ஸோ இன்றைக்கி வந்து நல்ல பீக்கில் இருக்குது. ஸோ நாளைக்கு இந்த மார்க்கெட் வந்து எப்படி பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது? இப்போ நான் வந்து விற்கணுமா வாங்கணுமா?
ஸோ ஆல்மோஸ்ட் லாஸ்ட் டேன்றதுனால என்ன கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது இன்னொரு 1 or 2 days தள்ளி போடுறது நல்லது, லாஸ்ட் டே கேட்குறதுனால. ஸோ அகைன் ஒரு எஸ்ஐபிஆர் தான் நீங்கள் இப்போ கூட ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லுவேன். ஏன்னா எஸ்ஐபி வந்து 1 இயருக்கு பண்ண மாட்டோம். ஒரு கண்டிப்பாக ஒரு சைல்டு எஜுகேஷனுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு மேலே எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறது தாராளமாக இப்பயும் பண்ணலாம். பட் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் லம்சமாக 1 லட்சம் 5 லட்சம் போடுறீங்க, ஸ்டாக்கில் வந்து கண்டிப்பாக 1 லட்சம் 5 லட்சம் 10 லட்சம் போடுறீங்க அப்படின்னும் போது 1 டே வெயிட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இன்றைக்கி ரேலி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி 2004லேயும் ஒரு ரேலி நடந்துச்சு. 1 or 2 months முன்னாடி பேசும்போதும் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ஃபினான்ஷியல் சர்வீசஸ் இண்டஸ்ட்ரியிலையும் மெஜாரிட்டி நம்புறது என்னென்னா இப்போ இருக்கிற எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நம்புகிறாங்க. பட் நம்பர்ஸ் குறைஞ்சாலே கொஞ்சம் கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இவங்க 350க்கு மேலே இப்போ ப்ரொஜெக்ஷன்ஸ் எக்ஸிட் போலில் கொடுத்துட்டாங்க. பட் அது ஒரு 300 ஸ்டில் அவங்க தான் வரப்போகிறாங்க. பட் 300 வந்தாலுமே கொஞ்சம் ஒரு கரெக்ஷன் வரதுக்கான வாய்ப்பு, ப்ராஃபிட் புக்கிங்காக இருக்கலாம், இல்லைனா எக்ஸ்பெக்டேஷனை விட கம்மியாயிருச்சு அப்படின்ற லெவலில் இருக்கலாம். இது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதை தாண்டி டிஃப்ரெண்ட்டான நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னா நாளைக்கே காலையில் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ மிகப்பெரிய வொலட்டாலிட்டி நாளைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட் கண்டினியூ ஆச்சுன்னா அந்த ரிஃபார்ம் மெஷர் கண்டினியூ ஆகும், புது புது விஷயங்கள் பண்ணுவாங்கன்னு அது ஒரு நம்பிக்கை. அது எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் சரி. பட் புது கவர்மெண்ட் வரப்போது கொலிஷனில் இருக்குதோ இல்லைனா தனி புது கவர்மெண்ட் வரும்போது அவங்க எப்படி இருப்பாங்க, பாலிசி எதுவுமே தெரியாது. அப்போது சேஞ்சஸ் அவங்க வந்து என்னத்தை சொல்கிறாங்களோ அது வரைக்கும் கொஞ்சம் வொலட்டாலிட்டி இருக்கும். அதுக்கப்புறமா சேஞ்சஸ் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஸோ எந்த கவர்மெண்ட் வந்தாலும் என்ன கேட்டிங்கன்னா இந்தியாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது குறையாது. மக்கள் ஸ்டாக் மார்க்கெட்லேயோ மியூச்சுவல் ஃபண்டில் போடுற பணம் குறைய போகிறதில்ல.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா நாளைக்கு அவசரப்பட்டு வாங்க வேணாம் அப்படின்றீங்க.
நாளைக்கு ஒரு நாள் வந்து ட்ரேடர்ஸாக இருந்தால் அவங்களுமே பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன். அதாவது வீட்டிலேருந்து நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க, 4 வருஷமாக பண்ணிகிட்ருக்கீங்க, ஏதோ இன்ஃபர்மேஷன் வச்சுன்னா நாளைக்கு வந்து எப்படியா இருக்கும்னு தெரியாது. ஸோ ஒரு விஷயம் புரிகிற வரைக்கும் ட்ரேடிங் பண்ணாதீங்கன்னு ட்ரேடர்ஸே நல்லா ட்ரேட் பண்ணுறவங்களே சொல்லுவாங்க கம்பெனிஸ்லேயே. ஸோ ட்ரேடிங் பண்ணாதீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் சுத்தமாக பண்ணாதீங்க.
ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் சார், இந்த கோர் கரெக்ஷன்ஸ் அப்படின்றது மார்க்கெட் எப்போ வந்து சரி பண்ணிக்கும்?
இது வந்து எவ்வளோ பெரிய வீழ்ச்சி, ஒரு 3 to 5% தான் நடக்குது. ஸ்டில் கவர்மெண்ட் வரப்போகுதுன்னா பெரிய சேஞ்ச் இல்லை.
கண்டினியூ ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா உடனே வந்து அவங்க பாசிட்டிவாக நியூஸ் கொடுப்பாங்க. ஃபுல் ஃப்ளெஜ்டு பட்ஜெட் இன்னும் வரல. இந்த வருஷத்துக்கான full fledged budget same government கொடுக்க போகுது. இப்போ சேஞ்ச் வருது அப்படின்னும் போது அவங்க வந்து அவங்க பட்ஜெட் மெஷர்ஸில் என்ன சொல்கிறாங்க, ரிஃபார்ம்ஸை தாண்டி அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஃபேக்டர்ஸில் இமீடியட்டாக ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும். இதை தாண்டி குளோபலாக வந்து நமக்கு எதாவது கரெக்ஷன் ஆச்சுன்னா, அதாவது ஒரு நெகட்டிவ் நியூஸ் வந்து லைனப்பாக நிறைய நெகட்டிவ் நியூஸ் வர வர கரெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் பேசும்போது இன்வெஸ்டர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கரெக்ஷன் ஆகட்டுமே, வேல்யூவேஷன் ஜாஸ்தியாக இருக்குது இந்தியாவில். இதுக்கப்புறம் 75,000 பீக்குன்னா இப்போ 76,000 தாண்டிருச்சு. இதை தாண்டி 1 லட்சம் போகும், 2029ல 1.5 லட்சம் போகும்லாம் பேசிகிட்டு இருக்கோம். அப்போது இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரி நடக்க தான் போகுது. பட் ஒரு 2-3 மந்த்ஸ்க்கு ஒரு வாலட்டாலின்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட் என்டர் ஆகலாம். ஒரு நல்ல கம்பெனி நல்ல வேல்யூவேஷனில் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய ஸ்டாக்ஸ் நம்மளே பேசியிருக்கோம், அதெல்லாம் வந்து இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி கம்பெனிஸை இப்போது குறைஞ்ச விலையில் நல்ல விலையில் என்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்.
இப்போ இந்த வாலட்டைல் நேச்சர் அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் செக்மெண்ட்ஸ் அப்படின்னா இந்த எலெக்ஷன் டைமில் என்னென்ன?
இப்போது நீங்கள் லாஸ்ட் ஒரு மாதமாகவே நிறைய அனலிஸ்டெல்லாம் சொல்கிறது என்னென்னா, எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட் வந்தாங்கன்னா infrastructure, EV related transportation, commercial related இந்த மாதிரி செக்டார்ஸ்லாம் க்ரோ ஆகும். Manufacturing theme, manufacturing, infrastructure, automobile industry இந்த மாதிரி செக்மெண்ட்ஸ்லாம் நல்லா க்ரோத் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்துச்சுன்னா சேஃபான பெட்டு எஃப்எம்சிஜி, ஏன்னா ரூரல் ஃபோக்கஸ்டாக இருக்கும், எல்லாருமே சேர்ந்த வளர்ச்சியாக இருக்கும். அவங்க வந்து பணத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மகாத்மா காந்தி திட்டம், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் மாதிரி கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது எஃப்எம்சிஜி, ஃபார்மா இந்த சேஃப் பெட் வந்து இமீடியட் க்ரோத் கிடைக்கும்னு இது எல்லாமே அனலிஸ்ட்டு நியூஸில் லைனாக வர்றது. ஸோ ஒரு கவர்மெண்ட் வந்தால் இந்த செக்டர், இந்த கவர்மெண்ட் வந்து இந்த செக்டர்னு ஆல்ரெடி வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இந்த செக்டர் எந்த செக்டராக இருந்தாலும் உங்களுக்கு வாலட்டாலிட்டி ஆல்ரெடி ஃபினான்ஷியல் சர்வீசஸ்லாம் பயங்கர அடி வாங்கியிருக்கு. ஸோ மிகப்பெரிய ஃபால் இருக்காது. ஸோ ஆஸ் அன் இன்வெஸ்டர் இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது, நான் இந்த கம்பெனி ரொம்ப நாளாக ட்ராக் பண்ணிகிட்ருக்கேன், இந்த ரீசன்னால் நல்லா குறையுது அப்படின்னும் போது ஃபண்டமெண்டலி அனலைஸ் பண்ணிட்டேன், ப்ரைஸ் வந்து என்னோடய ரேஞ்சுக்குள்ளே வரலை, நான் பை பண்ணுற ரேஞ்ச் அது வருதான்னு பாருங்கள். நாளைக்கு ஒரு நாளில் கண்டிப்பாக வராது. ஸோ ஒரு நாளில் ஒரு 5% மேபி 6-7% குறையலாம் எந்த கம்பெனியாக நல்ல கம்பெனியாக இருந்தால். பட் நெக்ஸ்ட்டு 2 மந்த்ஸ்க்குள்ளே அது உங்கள் பையிங் ஜோனில் வருது அப்படின்ற ரேஞ்ச் நிறைய நெகட்டிவ் நியூஸ்னால தான் என்ட்ரி ஆகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்.
மார்க்கெட் நாளைக்கு ரொம்ப அடி வாங்குது, ரொம்ப ஸ்டாக் ப்ரைஸஸ்லாம் கம்மியாகுது அப்படின்னா அந்த டயத்தில் வந்து நம்ம வாங்கலாமா?
உங்கள் பையிங் ஜோனில் இருக்குது அப்படின்ற பாயிண்ட்டு. இன்னொன்று, நீங்கள் வாங்கிட்டு நிறுத்த போகிறது இல்லை. நெக்ஸ்ட் ஒரு 6 மந்த்ஸில் இல்லை 3 மந்த்ஸில் இன்னும் குறையுதுன்னா வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து குறையும் போது ஜென்ரலாகவே buy when everyone is greedy, Buy when everyone is ஃபியர்ஃபுல்னுவாங்க. நாளைக்கு பயந்து போய் நிறைய விற்கிறாங்க அப்படின்னும் போது நம்ம வந்து க்ரீடியாக உள்ளே போகிறதுக்கு சரியான டைம். இதுதான் வாரன் பஃபெட் சொல்கிறது. ஸோ நல்லா கரெக்ஷன் ஆச்சுன்னா இன்றைக்கி வந்து யாரும் வாங்காதீங்கன்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா 2500 பாயிண்ட்ஸ் ஏறி இருக்குது. நாளைக்கு நல்லா குறையுது, இதே 2500 பாயிண்ட் குறையுதுன்னா என்ட்ரி ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு. மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கலாம். மேபி வெட்னஸ்டே தேர்ஸ்டே என்ட்ரி ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்கலாம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.